இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. சரிங்களா? இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So no gambling, no betting, just free guessing only. இந்த videos posted for under YouTube community guidelines. சரிங்களா? யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு உட்பட்டு தான் நம்ம வீடியோ போடுறோம். நம்ம Disclaimer முன்னாடியே ஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? So no gambling, no betting, so free guessing only, just entertainment பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோவே நம்ம போடுறோம். திரும்ப திரும்ப அதை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? டிஸ்க்ளைமரில் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 177,570, 177 570. ட்ரா நம்பர் இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 508. 5/2/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 194 901 அப்படின்னு அடிச்சிருக்காங்க. ஸோ திரும்ப நான் சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் எந்த மாதிரி guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் நேற்று பி போர்டில் 0 நம்ம கொடுத்துருந்தோம். நான் ஜம்பாயே சொல்லியிருந்தேன், 0 போங்கன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? பி போர்டில் நம்ம 0 சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் 1ஆம் நம்பர். சரிங்களா? இந்த 5 0 பேட்டர்ன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம மிஷின் நம்பரை பார்த்துட்டு அதை சொல்லலாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த 3 5 வந்து உள்ளே வந்தது. ஸோ அதனால் வந்து ஒரு 1ஆம் நம்பர் வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு நமக்கு. ஸோ சி போர்டில் ஒரு 1. சரிங்களா? பி போர்டில் 0, சி போர்டில் 1 வந்து நமக்கு சிங்கிள் போர்டில் மாசாக வந்திருக்கு. மாசாக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? இதை போர்டு வச்சு பயன்படுத்திக்கிட்டு எல்லாருக்கும் வந்து நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு பார்த்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டு பார்ப்போம். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 4ன்னு கொடுத்துருந்தோம். ஆக்சுவலி அது பவரில் போச்சு. ஸோ அதை பற்றி பேச வேணாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஏசியில் 0 1ன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த 0 1 மாசாக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு நமக்கு. சரிங்களா? ஸோ மாஸ் ஹிட் கொடுத்த ஃபஸ்ட்டு நம்பர்லேயே அதுதான். சரிங்களா? மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம 3D ஒன்று மேட்ச் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3D பார்த்திங்கன்னா 0 0 1 அப்படின்னு மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? இங்கேயும் வந்து நமக்கு பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நம்ம 3D miss ஆயிடுச்சு. இங்கே ஒன்று. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்திங்கனாலும் நமக்கு பிசி வந்திருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு 4D வந்து நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எத்தனை பேர் அதை எடுத்து வச்சு நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு தெரியல. ஸோ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த உள் நம்பர் பாருங்கள், 4910ன்னு இருக்குது. சரிங்களா? 4910ன்னு இருக்குது. சரிங்களா? நான் கொடுத்த 6 நம்பரில் 4019 அப்படின்ற நம்பர் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடித்த ரிசல்ட்டில் இங்கே பாருங்கள், 4D number பார்த்தீங்கன்னா 4901, நம்ம கொடுத்தது 4910ன்னு இருக்குது. சரிங்களா? இந்த 01 பேட்டர்னை நீங்கள் இது பண்ணி மேப் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 4Dயும் வந்து நமக்கு சூப்பராக அருமையாக பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். கொடுத்தா 6 நம்பரில் 4 நம்பர் நமக்கு ஹிட்டாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து single board, BC, ABC, just miss அது எல்லாமே பண்ணியிருக்கோம் நம்ம. சரிங்களா? எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனால் நமக்கு ஒரு 4Dயுமே அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதை நேற்று நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வீடியோ போட்டிருந்தேன். இதை சொல்ல நான் மென்ஷன் பண்ணல. சரிங்களா? நான் திரும்ப நான் சொல்கிறேன். நான் திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு 4D number நமக்கு நேற்று வந்து பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? 4D வந்து பாஸ் ஆகிருக்கு. என்ன நம்பர்னால் 49, சரிங்களா, 01 அப்படின்ற நம்பர் வந்து நமக்கு ஒரு 4D வந்து மாசாக பாஸ் பண்ணியிருக்கு. ஒருத்தர் வந்து அதை வந்து ஆல்ட்ரு பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லியிருந்தார், கமெண்ட் பண்ணியிருந்தார். சரிங்களா? அவருக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு பண்ணணும். ஏன்னா நம்ம 01 அப்படின்றத நம்ம வந்து கன்ஃபார்மாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் அதை அந்த மாதிரி இருக்கிற நம்பர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை மேட்ச் பண்ணி பண்ணணும். ஸோ இங்கே நம்ம 01 தான் கொடுத்துருக்கோன்னா 01 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இந்த 3 நம்பர் தான். அதில் வந்து 6D நம்பரே கொடுத்துருக்காங்கன்றதுனால அவர் 4D எடுத்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் அவருடைய முயற்சிக்கு. ஏன்னா அந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் உங்களுடைய ஏன்னா இதை வந்து முழுக்க முழுக்க இது என்னோடய தனிப்பட்ட கருத்து. சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னுடைய guessing மட்டும் சொல்கிறேன். இது வந்து உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். ஸோ அதுக்காக திரும்ப திரும்ப சொல்கிறது, அந்த மாதிரி பயன்படுத்துகிறப்போ ஒரு 4D numbers சரிங்களா வருது. அதை வந்து நீங்கள் இன்னும் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்ம சொல்கிற மாதிரி இந்த உள் நம்பர்லேருந்து ஏதாவது 2 நம்பரோட ஒரு பவராக வரும்னு சொல்லுவோம். நமக்கு இந்த கடைசி 2 நம்பர் மிஸ் ஆகிட்டு இங்கே வந்துருச்சு. ஏன்னா எனக்கு வந்து 001 இதை மேட்ச் பண்ணியிருந்தேன்னா ஒரு நல்ல நம்பராக இருந்திருக்கும். சரிங்களா? 6Dயை நம்ம பாஸ் பண்ணியிருக்கலாம். திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். நான் சார்ட்டு ப்ளஸ் ஃபார்முலா எடுக்கிற நம்பர்ஸ் அது கொடுப்பேன். அது வந்து ஒரே மாதிரி வரலாம், வருஷம் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஏன்னா அவ்வளோ நம்பர்ஸ் வரும். வேணால் ட்ரிக் வீடியோ போய் பாருங்கள் நீங்கள். சரிங்களா? ட்ரிக் வீடியோவில் எப்படி எடுக்கிறன்றதை போட்டிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. அதை பற்றி தான் நான் எடுக்கிறேன் நான். ஸோ ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 0423, பி போர்டு பார்த்தீங்கன்னா 8095, சி போர்டு பார்த்தீங்கன்னா 5 8 4 6 9 1ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஏன்னா இது நிறைய நம்பர் இருக்குதுன்னு நினைப்பீங்க. அதனால் இதை வந்து நம்ம ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபைனல் பண்ண நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 0 4 2 சப்போர்ட்டுக்கு 7ஆம் நம்பர் போகிறேன். பி போர்டில் 8 0 5 சப்போர்ட்டுக்கு 9ஆம் நம்பர் போயிருக்கேன். சி போர்டில் அங்கே இருக்கிறதா 5 8 4 6 9 1. ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். ஃபைனல் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 அடித்து இன்னும் 8 அடிக்கலை, 1ம் ரிப்பீட் வராமல் இருக்குது. அதேமாதிரி 4 இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த 8 1 4 நம்மளோட சார்ட் பேட்டர்ன்லேயே வந்துடும். ஸோ அதனால் அதை நான் எடுத்திருக்கேன். 4ஆம் நம்பரை விட்டுட்டு மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா 9ஆம் நம்பர் போயிருக்கேன். சரிங்களா? ஸோ சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 5, சரிங்களா, 5 8 9 அந்த 4க்கு தான் அப்படி போயிருக்கேன். 6 1ன்னு கொடுத்துருக்கோம். நம்ம மற்ற நம்பர்ஸ் பார்த்துட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பிசி பார்த்தீங்கன்னா ஒரு 8 8 8 8 நிறைய அடிச்சிட்டாங்க. ஒரு பிசியில் ஒரு செட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? 8 8 0 3 92 32 98 91 56, இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, 56 85 86. சரிங்களா? ஸோ 4 நாளும் வருது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் அடித்ததுனால 9ஆம் நம்பரும் டபுள்ஸ் வருது, 4ஆம் நம்பரும் டபுள்ஸ் வருது, 1ஆம் நம்பரும் டபுள்ஸ் வருது. சரிங்களா? இன்னும் இருக்கிறது 6ஆம் நம்பர் தான். அதை நான் கீழே மேட்ச் பண்ணியிருக்கேன். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஸோ இப்போ நான் ஆல் போர்டு கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 5 1 கொடுக்குறேன் நான். கண்டிப்பாக ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ 5 0 8 1 பேட்டர்ன் தான் வரணும். ஸோ ஆல்ரெடி இங்கே பார்த்தீங்கன்னா 5 0 அடிச்சிருச்சு. ஸோ 8 தான் நம்ம போகணும். 8 நிறையா ட்ரிப் அவங்க வந்து ரிசல்ட்டில் இருக்கிறதுனால நான் 5க்கு போகிறேன் நான். சரிங்களா? நீங்கள் வேணும்னா ஒரு 8க்கும் போகலாம். சரிங்களா? 8க்கும் போகலாம். அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா 8ஆம் நம்பர் அவ்வளோ இருக்குது. எல்லா இடத்துலையும் 8ஆம் நம்பர் வந்து அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 0, சரிங்களா, 9க்கு ஒரு 0, அதேமாதிரி ஒரு 4, சரிங்களா, ஒரு 4 2 1, இது 2 7 இந்த பவர் தான். சரிங்களா? 3 நம்பர் மார்க் பண்ணுறேன். அதில் வந்து நான் 2 நம்பர் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். பி போர்டில் எப்பயுமே நம்ம 3 நம்பர் போவோம், 8 0 5. சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம 3D match பண்ண முடியும். ஸோ அதனால் அதை மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சி போர்டில் வந்து உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறப்ப நான். ஸோ சி போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 5 வந்து அதிகப்படியான கணக்கில் வருதுங்க. ஏன்னா 1 அடித்து 5 வருது. அதேமாதிரி 570ன்னு இருக்குது. ஸோ அதனால் வந்து 5 அந்த 0ன்னு வந்தாவே 5 8 பேட்டர்ன் வரும். அதில் வந்து நான் அதிகப்படியாக வந்து இப்போ 5ஆம் நம்பருக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் நான். சரிங்களா? 5, சரிங்களா, 5. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 1 4 வருது. ஸோ 8ன்றது அடிச்சுட்டாங்க. பட் அது வந்து அதிகப்படியான கணக்கில் தான் வருது. சரிங்களா? அதனால் வந்து நம்ம 8ஆம் நம்பருக்கும் போகலாம்.
எட்டாம் நம்பருக்கும் போகலாம். இது 2 ஸ்டார் கொடுக்குறேன் நான். ஸோ அடுத்தது வந்து ஒரு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இது 3 ஸ்டார் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு 2 ஆப்ஷனில் போகிறது 5 9 தான். ஸோ அடுத்தது 6 1 அப்படின்னு வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? 6 1 தான் இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து 1ஆம் நம்பர் அங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. நாளைக்கு ஒரு ரிப்பீட்டாக அப்படியே திருப்பி கூட ரிசல்ட் அவங்க இறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து 6 1 அப்படின்ற ஆப்ஷனில் நான் 1ஆம் நம்பர் போகிறேன். உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பர் இருந்தாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா அந்த பேட்டர்ன் பூரா இதனுடைய பவர் தான். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம கரெக்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆர்டர் படி சொல்லிடுறேன் நான். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது சி போர்டில் 5ஆம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷனாக போகிறது 9ஆம் நம்பர், மூணாவது ஆப்ஷனாக போகிறது வந்து 8ஆம் நம்பர், நாலாவது ஆப்ஷனாக இருக்கக்கூடியது வந்து 6 அல்லது 1. சரிங்களா? இது ரெண்டில் நான் 1ஆம் நம்பர் போகிறேன். உங்கள் கணக்கில் 6 வந்தால் விட்டுறாதீங்கன்னா 6ஆம் நம்பர் அப்படின்றது 1க்கு அப்படியே டைரக்ட் பவர் 6உம் இறங்கும். சரிங்களா? அது சொல்லிடுறேன். ஸோ சில பேர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருந்தீங்க, இங்கே இருக்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? 93 45 88 51 07. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நல்லா ஒரு guessing கொடுக்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சியில் 95 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 95 கொடுத்துருக்கோம். 08 71 31 ஒன்றா நம்பர் வச்சு இப்படி தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? 71 31, அதேமாதிரி 23 அந்த 01க்கு 06. ஸோ 34 69 89. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 89 83ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ நான் மீண்டும் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம இன்னொரு டபுள்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா எந்த மாதிரி பேட்டர்ன் இறங்குனா 9 9 1 1 6 6ன்னு தான் வந்திருக்கு. அதனால தான் அந்த சி போர்டில் 1 6 பற்றி நான் ரொம்ப பேசினேன் நான். சரிங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா அந்த கடைசி 3 நம்பர் அப்படியே கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கணக்கில் வந்தால் அதை எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்பெஷல் பார்த்தலாம். ஸ்பெஷல் ஷார்ட்கட்டில் இது எது வருதோ பார்த்துக்கோங்க. இது 3 நம்பருமே ஷார்ட்கட்டில் வரும். இது இல்லாமல் 5 5 8 8ம் வரும். அதை நான் உங்களுக்கு வந்து 3Dயில் மேட்ச் பண்ணியிருக்கேன், பிசி அண்ட் 3Dயில். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. மைண்டில் வச்சுக்கிட்டு மிஷின் நம்பர் கால்குலேஷன் வந்ததுக்கப்புறம் நல்லபடியாக எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம். ஏபிசி 3D number அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 60 நம்பர் போகிறேன். 180 595. நல்லா பார்த்துக்கோங்க, 595. இதை தான் அப்படியே ஆல்ட்ரு பண்ணி 955ன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதை தான் ஆல்ட்ரு பண்ணி 955ன்னு கொடுத்துருக்கேன். இதை தான் ஆல் போர்ட்லையும் வச்சுருக்கேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு 5 9க்கும் போகலாம். சரிங்களா? அந்த பேட்டர்னுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 5D number கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த 180 அப்படின்ற நம்பர் வந்து நிறையா ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 180ன்ற 801, 901, 801 அந்த பேட்டர்ன் தான் நேற்று வந்தது. ஸோ அப்போ வந்து 806, 608 அப்படி போகலாம். அது கொடுத்துருக்கேன் நான் கீழே, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், அதனால் இதை பார்த்துக்கோங்க. 801ன்ற ஒரு நம்பர் பார்த்துக்கோங்க. உள் நம்பர் கூட அப்படியே திரும்பி வரலாம், அதுக்காக சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னா 5D number பார்த்தீங்கன்னா 74 611, சரிங்களா? 611ன்னு கொடுத்துருக்கோம். அதுக்கு ஆல்டர்னேட் தான் 411ன்னு கொடுத்துருக்கேன், சரிங்களா? 411ன்னு கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 87 973, சரிங்களா? 973. இதுக்கு வந்து 233. ரொம்ப நாளாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்பர் 233, சரிங்களா? இதெல்லாம் உங்களால் முடியலை அப்படின்னா ஒரு பிசியில் ஒரு செட்டு வச்சு பார்க்கலாம் நீங்கள், சரிங்களா? நேற்று அடித்த நம்பர் அப்படியே பார்த்தீங்கன்னா 901ன்னு இருந்துச்சு. அப்படியே பவர் எடுத்து 906 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம 3D நம்ம இங்கே தான் வரும், சரிங்களா? 3D numbers இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே அங்கே பார்த்துக்கோங்க, அது வந்து ஆல்டர்னேட், இதுக்கு பதிலாக கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் இங்கே தான் நம்ம போகிறோம், சரிங்களா? 3D numbers. So 408, இதை பற்றி நான் மேலே சொல்லியிருந்தேன் நான். 408, 806, 809, சரிங்களா? அந்த பேட்டர்ன். ஸோ 408 அப்படின்ற ஒரு 3D கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்துக்கோங்க, கொஞ்சம் முக்கியமான நம்பர் தான் 08, 831, சரிங்களா? பிசிலையாவது 31 மேட்ச் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த 809 அதே தான் கொடுத்துருக்கோம் நம்ம. அதை தான் சொல்கிறேன் நான். அந்த மேலே உள் நம்பர் தான் அதிக பேட்டர்ன் வருது. அதே மாதிரி 99 பற்றி பேசியிருந்தோம், அதில் 199, சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதே பேட்டர்னில் நான் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி இந்த பக்கம் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த பக்கம் கொடுக்குற நம்பர் போகிறோம் இந்த 3D, அப்படி இல்லைன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த நம்பர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 866, சரிங்களா? ஸோ பெண்டிங் இருக்கக்கூடிய நம்பர் 9933 பெண்டிங் இன்னும் இருக்குங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். இங்கேயும் வந்திருக்கு, நமக்கு மேட்ச் ஆகிருக்கு, அதுக்காக சொல்கிறேன். 822, சரிங்களா? உல்ட்டாவாக அடித்தாங்கன்னா பழைய ரிசல்ட் தூக்கி 822. அதேமாதிரி 831 மாதிரி 431, சரிங்களா? 062 062 068, புரியுதுங்களா? அந்த 6 8 பேட்டர்ன் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா 180க்கு. ஸோ அந்த பேட்டர்னில் வரும், அதுவும் பார்த்துக்கோங்க. நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெகுலராக நல்லா ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? தரமான guessing கொடுத்துட்ருக்கோம், எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நான் 099 அப்படின்ற பேட்டர்ன் போகிறேன், சரிங்களா? இந்த அடுத்த நம்பர் இதுக்கு அடுத்த நாள் அடித்த ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 744ன்னு வரும், சரிங்களா? ரெண்டு பேட்டர்னில் போவோம், 744ன்னு வரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரும்போது ஸோ இதில் 0க்கு 0க்கு 8ஆம் நம்பரும் 7க்கு இங்கே வேறு வேறு கலரில் எழுதுறாருங்க. 0க்கு ஒரு 8ஆம் நம்பரும், சரிங்களா? 0 அப்படின்றதுக்கு ஒரு 8ஆம் நம்பரும் 7ன்றதுக்கு ஒரு 3ஆம் நம்பரும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 9 9 4 4 அப்படின்னு வந்தது அப்படின்னா ஸோ 8 6 6 பேட்டர்ன் போகலாம். அப்படி இல்லைன்னா 3 1 1 பேட்டர்ன் போகலாம், சரிங்களா? இதை தான் நம்ம கீழே மேட்ச் பண்ணியிருக்கோம், அதை பற்றி பேசியிருக்கோம், சரிங்களா? இது ஒரு செட்டு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டை வச்சு மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 7 5 5, சரிங்களா? இது 7 5 5ன்னு போடலாம், 7 0 0ன்னு போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றே தான், ஒரே பேட்டர்ன் தான். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 0 9 9 ஏற்கனவே நம்ம எழுதியிருக்கோம். 0 9 9. ஸோ முந்தின நாள் அடித்த அடுத்த நாள் அடிக்கிற ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 7 4 4. ஸோ இப்படி தான் இருக்குது. சரிங்களா? இதில் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 7 5 5 இல்லைன்னா 7 அதாவது 5 அதனுடைய பேர் 0, அதேமாதிரி 9 9 அதனுடைய பேர் வந்து 4 அப்படின்னு வரும்போது இங்கே எந்த மாதிரியான நம்பர்ஸ் அமையுது அப்படின்னு பார்த்து நீங்கள் எழுதுகிறேன். நான் க்ரீன் கலரில் எழுதுகிறேன் பாருங்கள். சரிங்களா? இங்கே எந்த மாதிரி அமையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 7 8 8 வரலாம். சரிங்களா? அதே மாதிரி அதே 7ஆம் நம்பர் வச்சு 6 6 வரலாம். அதே மாதிரி அதே 7ஆம் நம்பர் தான் திரும்ப மேட்ச் பண்ணி ஒரு 1 1 வரலாம். சரிங்களா? இதுதான் நம்பர். ஒரு 5 நம்பர் ஷார்ட்கட்டில் நமக்கு வந்திருக்கு. இதெல்லாம் உள்ள மேட்ச் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நான் திரும்பவும் ஓவர்வியூவாக உங்களுக்கு எடுத்து நான் இங்கே எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. அதுவும் மற்ற நம்ம வீடியோவில் கொடுத்த சிங்கிள் போர்டு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. 8 6 6 ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 3 1 1 கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதே பேட்டர்னில் தான் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ 7 8 8. சரிங்களா? 7 8 8 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுக்கு ஆல்டர்னேட்டில் அந்த கைசிங்கில் வந்து 7 6 6. சரிங்களா? அதே மாதிரி 3 1 1க்கு பதிலாக 7 1 1. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. புரியுங்களா? 5 நம்பர். சரிங்களா? 6 6 1 1 7 8 8 கொடுத்துட்டேன். சரிங்களா? அந்த 5 நம்பர் அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன் நான். நீங்கள் பாருங்கள், மேலே இருக்க 5 நம்பர் எடுத்து அப்படியே நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வருது. ஸோ டபுள்ஸ் அப்படின்னாவே இப்படி தான் வரணும். இந்த இது மாறாது. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணலாம். இருந்தாலும் வீடியோ பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ பார்த்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதிலேருந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு நாள் இன்றைக்கி வந்து ஒரு தரமான ஒரு guessing இருக்குது. ஒரு 3D ABC வர மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்ல போனால் எனக்கு ஒரு 60 நம்பரே பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து கவனமாக வந்து எடுத்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் இன்று வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.